ஏ அப்பா, எங்க மாமியார் முகத்துல என்ன சிரிப்பு, சந்தோஷ கலை தாண்டவமாடுது. என்ன வறுத்து வந்தாலும் மாமியார் மருமகளும் இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஓவரா ஆட்டம் போடக்கூடாதுல்ல. எப்போ கடவுளே. மருமகளே, நேத்துக்கே நீ சிக்கன் பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, ரூபா தாரியா? நான் இப்ப போய் கடையில வாங்கிட்டு வரேன். ஆமா ஆமா, ரூபா உங்க வீட்டு மரத்துல காய்ச்சி கிடக்கு, எடுத்துட்டு போய் பிரியாணியை வாங்கிட்டு வாங்க. நல்ல காமெடியா பேசுற மருமகளே. ஆமா ஆமா, உங்களுக்கு அடுத்த வீட்ல பிரச்சனைனா உங்களுக்கு சந்தோஷமாலாம் இருக்கும். அதனால நான் பேசுறதெல்லாம் காமெடியா தான் இருக்கும். என்ன மருமகளே இப்படி சொல்லுத? எதே நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பேசாம போங்க, அடுப்புல அங்க சோறு கொதிச்சு கிடக்கு, போய் வடிச்சு போடுங்க. மருமகளே அந்த பிரியாணி. ஆமா ஆமா, பெரிய ஆணி எடுத்து உங்க வாயில அடிக்கணும், போங்க. இவ ஒரு கிறுக்கி, மாமியா சந்தோஷமா இருந்தா எந்த மருமகளுக்கு தான் பிடிக்கும். இவ என்னத்தையும் நினைச்சிட்டு போட்டு நமக்கு என்ன? சுசீலாவுக்கு அவ மருமகளுக்கும் எப்படியோ சண்டை வந்துட்டு எனக்கு இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. தான் வீட்டுல என்ன பிரச்சனை நடந்தாலும் வெளியே மூச்சு விட மாட்டாவோ. ஆனா அடுத்த வீட்டுல பிரச்சனைனா மட்டும் எங்க மாமியாருக்கு அப்படியே சந்தோஷ கலையா தான் இருக்கும். எத்தே, என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்லாதீங்க எத்தே. எவ்வளவு கனவோட நான் வீட்டுக்கு வந்தேன். நம்ம ரெண்டு பேரையும் நல்ல மாமியாரு நல்ல மருமகன்னு எல்லாரும் புகழ்ந்து சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம். அதுக்கு போய் என் மேல பழிய போட்டு என்ன எங்க அம்மா வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டியலாத்தே.
என் பொண்டாட்டி ஷாப்பிங் போயிட்டா, என் பொண்டாட்டியும் ஷாப்பிங் போயிட்டா. லா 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 லா. மகனே மகனே, என்னப்பா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல. ஆமாக்கா, கல்யாணம் முடிஞ்சு இத்தனை வருஷம் கழிச்சு நான் இன்னைக்குதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் இப்படி ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே நீதான் மக்கா. என்னப்பா சொல்லுதீங்க? அம்மா, நீ தானே பிளான் பண்ணி என் பொண்டாட்டிய உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து ஷாப்பிங்க்கு அனுப்பி வச்ச. எப்பா? ஆமாக்கா, எத்தனை வருஷம் கழிச்சு நான் நிம்மதியா வீட்டுல இருக்கேன் தெரியுமா? என் நிம்மதிக்கு காரணமான உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணுமே. என்னப்பா சொல்லுதீங்க, பரிசா? ஆமாக்கா, உனக்கு நான் பரிசு தரணும்னு நினைக்கேன். பேசாம என் சொத்து பூரா உன் பேர்ல எழுதி வச்சிருந்தேன், சரியா? எப்பா சொத்து பூரா வேண்டாம், பாதி சொத்தை எழுதி வைங்க, மீதி பாதி சொத்து உங்க பேர்ல இருக்கட்டும். ஏமாக்கா அப்படி சொல்லுதா? நீங்க இப்படி சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறது இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் மட்டும்தான். அம்மாவும் என் பொண்டாட்டியும் சாயங்காலமே ஷாப்பிங் முடிச்சு வீட்டுக்கு வந்துருவாவோ. எப்படியும் அம்மா உனக்கு சோறு போட மாட்டா, அதனால மீதி சொத்தை நீயே வச்சுக்கப்பா, சாப்பிடறதுக்கு ஆகும்ல. என் மகன் சொன்னா சரியா தான் இருக்கும்.
என்னத்த சரியா இருக்கும்?
அதான் என் குறுக்க உடைச்சு போட்டாளே.
ஆ தாயே.
ஆமல, உன் பொண்டாட்டி பேய் கணக்குல வண்டியை ஓட்டுனா.
உங்க அம்மா ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு சாயங்காலம் தானே வருவான்னு சொன்னா. ஆனா சொல்லி வாய முடிக்கல, இங்க வந்து நிக்கா. அப்பா, ஒருவேளை நாம டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம்ல, அத அம்மா பாத்துருப்பாளோ தெரியலையே மக்கா. அவளை பார்த்தா எனக்கு பயமாலா இருக்கு. எப்பா, பயத்தை வெளியே காட்டிக்கிடாத, மனசுக்குள்ளே புதைச்சிரு.
என்ன ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிய? அவ மட்டும் இன்னைக்கு வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வச்சா உங்க ரெண்டு பேரும் காலையும் உடைச்சிருவேன் பாத்துடுங்க.
ஐயோ, என்னாச்சோ ஏதாச்சோ தெரியலையே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே மாமியார் மருமகளும் ஒத்துமையா வண்டியில ஷாப்பிங்க்கு கிளம்பி போனாவோ.
ஆமா, பெரிய பொல்லாத ஷாப்பிங். குறுக்கெலும்பு உடைச்சு போட்டாளா, அவ நல்லா இருப்பாளா?
ஏம்மா ஏம்மா என்னமாச்சு? வண்டியில பெட்ரோல் ஃபுல்லா தானமா போட்டு கொடுத்தேன்.
ஆமா, போட்டு கொடுத்தான் பெட்ரோல. அவள ஒரு மனுஷியால நடு ரோட்ல வண்டியில பிரேக் பிடிக்கல பிரேக் பிடிக்கலன்னு சொல்லி என்ன நடு ரோட்ல கவுத்து போட்டாளல.
ஐயோ சுசீலா, அப்ப ஆக்சிடென்டா ஆயிட்டு.
ஆமா ஓய், ஆக்சிடென்ட் தான் ஆச்சு.
அது சரி, உனக்கு கை காலெல்லாம் முறியலையா? எப்பா என்னப்பா கேக்க? பின்ன என்னல, மருமோ வண்டியில கூட்டிட்டு போனா இவன் என்னடான்னா நடு ரோட்டுல என்ன வண்டியோட கவுத்து போட்டான்னு சொன்னான்ல, அப்ப அடிக்கடியெல்லாம் பட்டிருக்கும்ல, அதுக்குதான் கேட்டேன். ச்சே, இந்த கடவுளுக்கு என் மேல இரக்கமே இல்லையா? நான் ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க கூடாதா? எவ்வளவு சந்தோஷமா ஆட்டமும் பாட்டமுமா இருந்தோம். படுபாவி போன பத்தே நிமிஷத்துல திரும்பி வந்துட்டாள.
என்ன ஓய், என்ன ஓடிட்டு இருக்காரு? முழிக்க முழியே சரியில்லையே, கண்ணு முடியெல்லாம் கீழே விழுந்துற போது.
அது சுசிலா, நீ ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு சொன்னியா, அதான் கடவுள்கிட்ட நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்பா, தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிடாதப்பா, கொஞ்சம் பேசாம இரு.
ஆக்சிடென்ட் ஆனதுக்கு கடவுள்கிட்ட நன்றி சொல்லுவீரா? அப்ப நீரு மருமக எல்லாரும் சேர்ந்து தான் பிளான போட்டீங்களோ?
சுசீலா, அப்படியெல்லாம் சொல்லாத சுசீலா. ஆக்சிடென்ட் ஆனாலும் உனக்கு எந்த காயமும் ஆகலைல்ல, அதுக்குதான் நான் கடவுள்கிட்ட நன்றி சொன்னேன். எப்பா பரவாயில்லப்பா, நீ இப்பெல்லாம் வர வர நல்லா பேசி சமாளிக்க. ஆமல, இத்தனை வருஷமா உங்க அம்மாவை அப்படிதானே பேசி சமாளிச்சுக்கிட்டு இருக்கே.
குறுக்கு உடைஞ்சு போய் வாரேன், ரெண்டு பேரும் வழியில நின்னுட்டு இருக்கியா, ஓரமா போங்க, நான் சோபால உட்காரட்டும்.
ஏமா உட்காருமா.
எம்மா பியாதில போவா, இவ கூட எந்த நேரத்துல கிளம்புனேன்னு தெரியலையே, இப்படி குறுக்க உடைஞ்சு போட்டாளே.
ஏம்மா, ஷாப்பிங்க்கு போன நீ வந்துட்ட, ஆனா என் பொண்டாட்டி எங்கம்மா?
பொண்டாட்டியாவது போண்டாட்டியாவது, அவ இந்த வீட்டு நடையில காலடி எடுத்து வச்சா அப்புறம் இருக்கு அவளுக்கு.
ஏம்மா ஏம்மா என் பொண்டாட்டிக்கு என்னம்மா ஆச்சு?
அவளுக்கு என்னல, அவ குத்துக்கல்லாட்டமா இருக்கா, எனக்கெல்லாம் குறுக்க உடைச்சு போட்டா. யாத்தாடி, இனிமேல் அவளை நான் நம்ப மாட்டோம்ல, அவளை நம்பி ஒரு காலடி கூட எடுத்து வைக்க மாட்டோம்ல.
ஏம்மா ஏம்மா என்னம்மா சொல்லுத? என் பொண்டாட்டிய எங்கம்மா?
உன் பொண்டாட்டி தானே, அவளை அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டேன். இனி அவ அங்கதான் இருக்கணும், இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுல்ல.
லே மவனே, பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிட்டு போலுக்க. எப்பா ஆமாப்பா, அம்மா கோவமா இருக்கிறத பார்த்தாலே பிரச்சனை பெருசா இருக்கும் போலுக்க. மகனே, நான் சமாளிச்ச மாதிரி நீயும் பிரச்சனைய சமாளி. என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு.
எத்தே, எங்கடி வந்த? வீட்டு வாசல மிதிக்க கூடாதுன்னு சொன்னோம்லாடி. எத்தே, இந்த மருமக உங்க பேச்ச மதிக்க கூடியவத்தே, அதனால வாசல மிதிக்காம ஜம்ப் பண்ணி வந்தே. நலம் தானா, நலம் தானா, உடலும் உள்ளமும் நலம் தானா? குறுக்க உடைச்சு போட்டுக்கிட்டு நலம் தானாவா நையாண்டியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த பாசமான மரியாதைக்குரிய மருமக உங்களை காண ஓடோடி வந்திருக்கத்தே, ஓடோடி வந்திருக்கேன். வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னேன், ஓடோடி வந்திருக்காளாம்ல. ஏன் அந்த ஓட்டத்தை ஓடி உங்க வீட்டுக்கு போனேன் டி? ஏத்தே, நான் எப்படி எங்க வீட்டுக்கு போவேன்? நான் இங்கதான் இருப்பேன்.
செல்லோ, மீன் செல்லோ, எவ்வளவு அடிபட்டு இருக்கு.
ஆமல, அடிபட்ட காயத்துக்கு மருந்து போட்டு ஆத்து போலங்க.
ஆ சரிம்மா, என் பொண்டாட்டிய நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
வராதில்ல திரும்பி, அப்படியே எங்கேயாவது போங்க.
ஏம்மா என்னம்மா இப்படி பேசுற? பாவம் என் பொண்டாட்டி கண்ணு மொழியெல்லாம் வீங்கி போய் கிடக்கா பாருமா.
உங்க அம்மாக்காரி குறுக்கு உடைஞ்சு போய் கிடக்கு, என்ன ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும்னு உனக்கு தோணல? உன் பொண்டாட்டி கண்ணு வீங்கி போய் கிடக்கான்னு அவளை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன்னு நிலையா நிக்கல. என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே அவதாம்ல. எனக்கு இவங்கிட்ட என்ன பேச்சு? எடி, வீட்டை விட்டு வெளியே போட்டி.
ஏம்மா என் செல்லத்தை பார்த்து அப்படி சொல்லாதம்மா. நீ உன் மருமகளும் எவ்வளவு ஒத்துமையா இருந்தீங்க. அப்புறம் நல்ல மருமக நல்ல மாமியார்னு பட்டமெல்லாம் வாங்கணும்னு எவ்வளவு சபதமெல்லாம் எடுத்திய.
சபதமாவது சாக்கடையாவது, உன் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போக சொல்லல. நல்லா இருந்த என்ன இப்படி குறுக்கு வளைஞ்சு போய் இருக்க மாதிரி ஆக்கி போட்டாளே.
ஏம்மா என் பொண்டாட்டி வேணும்னே அப்படியெல்லாம் ஒண்ணும் பண்ணலம்மா, எல்லாம் ஆக்சிடென்ட் தானே.
வாரியலு போலங்க. சும்மா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, அவ கூட சேர்ந்து நீயும் உன் மாமியா வீட்டுக்கு கிளம்பல.
தாயே நீயா பேசியது, என் தாயே நீயா பேசியது.
ஆமல மங்கூஸ் மண்டையா தொப்பி தலையா, நான் தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் உனக்கு கண்ணு தெரியலையா? உன் பொண்டாட்டி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்ல இருக்கப்படாது. அவளை கிளம்பி போ சொல்லு.
எம்மா அவ பாவம்மா, மனசால யாருக்கும் எந்த துரோகத்தையும் நினைக்காதவம்மா.
இங்க பாருல, மரியாதையா உன் பொண்டாட்டி எங்க இருந்து கிளம்ப சொல்லு, இல்லனா நீயும் கூடவே சேர்ந்து கிளம்பு.
போறேம்மா போறேன், என்னுடைய துணைவிக்கு துணையா நானும் எங்க மாமியார் வீட்டுக்கே போறேன்.
சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காத, கிளம்பல முதல்ல.
ஐயோ ஐயோ மகனே, என்ன தனியா விட்டுட்டு போகாதல.
அத்தா
செல்லோ மீனு செல்லோ,
செல்லம்மா செல்லம், கிளம்புங்க ரெண்டு நேரம். அத்தா, என்னால உங்க குடும்பத்துல எந்த குழப்பமும் வர வேண்டாம், நான் போறேன்.
நீ போனா நானும் கூடவே வருவே. ஐயோ போறானே போறானே, என்ன தனியா விட்டுட்டு போறானே. டேய் மகனே.
போகப்பட்டவனை எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீரு?
அதுக்கு இல்ல சுசீலா, எனக்கு பேய் பிசாசுனா கொஞ்சம் பயம், அதுக்குதான் தொடக்கி என் மவனை கூப்பிட்டேன்.
நீர் என்ன ஒத்தையில வீட்டுல இருக்கீரு? அதான் நான் இருக்கம்ல.
பயமே ஒன்னால தானே. நைசா நாமளும் எஸ்கேப் ஆயிருவோம்.
எங்க போறீரு?
சுசீலா, அது அது வந்து
அடுக்காலையில போய் சூட காப்பி போட போறீங்களோ?
ஆமா சுசீலா, உனக்காக சூடா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்னா.
சீக்கிரமா போட்டு எடுத்துட்டு வாரோம்.
ஐயோ என் வாயால நானே கெடுவோம் முழுக்க.
பக்கத்து வீட்டு பங்கஜக்கா சொன்னது சரிதான். இனி மருமோட நடையில ஏத்த மாட்டோம்ல. ஏத்தாடி கொலகார பாவி, வண்டியில கூட்டிட்டு போய் என்ன கொல்ல பார்த்தாள. நான் செஞ்ச புண்ணியம் தான் என்ன காப்பாத்தி இருக்கு. பாத்தியா பரிமளம், உலக நடப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு? எங்கடையோ இருந்த உன் சம்மந்திகாரி இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை எப்படி தேடி வந்திருக்கான்னு பாத்தியா? ஆமா, இத்தனை வருஷம் கழிச்சு நான் நல்லா இருக்கனா எப்படி இருக்கேன்னு என்ன நலம் விசாரிச்சுட்டு போறதுக்கா வந்தா? என் மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவளா இருந்திருந்தா கூட இத்தனை வருஷம் கழிச்சு என்ன பார்க்க வந்திருக்க மாட்டாளா? பரிமளம், உன் சம்மந்திகாரி சரியான ஆளுதான். எப்படி எல்லாம் பிளான் போட்டு வந்திருக்கான்னு பாத்தியா? ஆமா, இந்த காலத்துல சொந்த பந்தம்னா பார்க்க வராவோ, நம்ம கையில பத்து ரூபாய் இருந்தனாதான் நம்மள இருக்காவளா இல்லையான்னு பாக்கிறதுக்கு வருவாவோ. அது சரிதான், உன் சம்மந்திகாரி அப்படிதானே வந்தா. இந்த பாரு பரிமளம், இனிமே எல்லாம் நீ இப்படி இவ வருவா அவ வருவான்னு பயந்து கிடக்க வேண்டிய அவசியம் இல்ல. உன் மருமவ இருக்கிறது வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அவளே எல்லாத்தையும் சரி கட்டிடுவா. ஆமா, என் மருமவ இருந்ததுனாலதானே நம்ம தப்பிச்சோம். இல்லன்னா நானே பயந்து போய் பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்திருப்பேனே. எனக்கு அந்த குதிரவால்காரிய பார்த்த உடனே எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமா? நல்ல வேளை chinna ponnu அவளை வெளியே அடிச்சு விரட்டுனா. இனிமேலாவது தைரியமா இருந்துக்க பரிமளம், உனக்கு பக்கபலமா உன் மருமவ இருக்கா. ஆமா பொண்ணு தாயி, இனிமேல தைரியமா இருப்போம்ல. செத்து போன என் மாமியாரே உயிரோட வந்தா கூட நான் பயப்பட மாட்டோம்ல.
பரவாயில்லையே பரிமளா, ஒரே நாள்ல இந்த அளவுக்கு தேறிட்டியே. செத்து போன உன் மாமியாரு கனவுல வந்தா கூட பயப்படாத சரியா? அதான் சொன்னோம்ல, நேர்ல வந்தாலே நான் பயப்பட மாட்டேன்னு. ஐயோ ஐயோ, அந்த குதிரை வால்காரி எங்கன கிடக்காள, எங்கன கிடந்தா நமக்கு என்ன? சின்ன பொண்ணாக்கா. ஐயோ எம்மாடி என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு வர? சின்ன பொண்ணாக்கா. எம்மாடி chinna ponnu, ஏன் chinna ponnu? எம்மாடி மயிலு, என்னமாக்கா என்ன பிரச்சனை என்னன்னு சொல்லு. இப்படி கண்ணீரை விட்டு கதறிட்டு நிக்க.
மயிலு, என்னாச்சு மயிலு?
சின்ன பொண்ணாக்கா.
ஆமா, உன் மாமியாருக்கு என்கிட்ட அடியும் மிதியும் வாங்கினது பத்தலையோ? ஆமா, எங்க உன் மாமியார் கிழவி?
ஏக்கா ஏக்கா போச்சு, எல்லாம் போச்சு.
என்ன மயிலு சொல்லுத? உன் மாமியார் கிழவி உன் பின்னாடி எங்கேயாவது ஒளிஞ்சு நிக்காவளா?
இல்லக்கா, எங்க மாமியாரு. எம்மாடி என்னாச்சுன்னு சொல்லுமா. நான் என்னன்னு சொல்லுவேன்? சின்ன பொண்ணாக்கா, என் வாழ்க்கையே போச்சு. ஆஹா, இவ நேரா இங்க வந்துட்டாளோ? யாத்தாடி.
என்னன்னு சொல்லு மயிலு, உன் மாமியார் எங்க?
ஏக்கா, எங்க மாமியாரு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாவக்கா. ஆனா
என்ன ஆனான்னு இழுத்துக்கிட்டு இருக்கா? என்னன்னு சொல்லு மயிலு,
ஆனா என் வாழ்க்கையே போச்சுக்கா, என் வாழ்க்கையே போச்சு.
என்னன்னு சொல்லு மயிலு. உன் கோபம் தீர நீ உங்க மாமியார் நல்லா அடிச்சு மிதிச்சு துவைச்சே இல்ல, அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
அதுதான்க்கா பிரச்சனையே.
என்னாச்சு? ஒருவேளை நீ அடிச்ச அடியில உங்க மாமியார் கிழவி செத்து கத்து போயிட்டாளா?
செத்து போயிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்க்கா. ஆனா என்ன நடந்துச்சுன்னா, ஐயையோ விளாவரியா சொல்லுவாளே, அதுவும் சின்ன பொண்ணுகிட்ட. இதுதான்க்கா நடந்துச்சு.
அடி பாவி நாலு முடி, எல்லாத்தையும் உங்க மாமியார் கிட்ட போட்டு கொடுத்துட்டாளா?
ஆமாக்கா, எல்லாத்தையும் விவரமா விளக்கமா போட்டு கொடுத்துட்டாவோ. எங்க மாமியார் என்ன வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவக்கா. இங்க பாரு மயிலே, இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொய் சொல்லாத என்ன?
என் நாலு முடி, உங்களுக்கு இந்த வேண்டாத்தன வேலையெல்லாம் தேவையா?
ஏ சின்ன பொண்ணு, நான் ஒண்ணும் மயிலுக்கு மாமியார் கிட்ட அவளை பத்தி போட்டு கொடுக்கல. மயிலுகிட்ட நீ செஞ்ச காரியம் நல்ல காரியம் அப்படின்னு அவளதான் பெருமையா தான் சொன்னேன்.
ஆமா, உங்களை பெருமையா சொல்ல சொல்லி யாரு கேட்டா?
கண்ணு முன்னாடி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது நாம அதை பாராட்டதானே செய்வோம்.
ஆமா, அப்படியே பாராட்டி குடும்பத்தையே ரெண்டாக்கிட்டிய.
சின்ன பொண்ணுக்கா, இந்த அக்கா பண்ணின வேலையால எங்க மாமியார் என்ன வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவோ. அது மட்டும் இல்ல, என் மாப்பிள்ளைக்கு இன்னும் கூடிய சீக்கிரமே வேற ஒரு பொண்ணை பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்களா. நான் என்னக்கா பண்ணுவேன், நான் எங்க போவேன்? அவ்வளவுதானே, கவலைப்படாத மயிலு. உன் மாப்பிள்ளைக்கு என்னைக்கு ரெண்டாவது கல்யாணம்னு விசாரிச்சு சொல்லு. நாம நேரா போய் மணமக்களை வாழ்த்திட்டு நல்ல மூக்கு பிடிக்க சாப்பிட்டுக்கிட்டு சாம்பார் கூட்டுக்கறின்னு எடுத்துட்டு வந்துருவோம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எதுக்கு என்ன மட்டும் இப்படி அடிக்க? அடிக்கவா? நாலு மிதிய கொடு சின்ன பொண்ணு அவளுக்கு. நான் இப்ப என்ன பாவம் பண்ணிட்டேன்னு என்ன மட்டும் இப்படி அடிக்க?
பண்றது பூரா வேண்டாத்தன வேலை, இதுல பாவ புண்ணியம் வர கேட்கலா. பாவ மயிலு அவளே பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிக்கங்கா அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீங்க என்னடானா கல்யாணத்துக்கு போய் மூக்க பிடிக்க தின்னுக்கிட்டு சோத்தையும் குழம்பையும் எடுத்துட்டு வருவோம்ல சொல்லிக்கிட்டு இருக்கிய.
ஐயையோ சின்ன பொண்ணு, கண்டிப்பா நான் கல்யாணத்துல மொய் கவர் கொடுப்பேன். ஐயா, என்ன வாசல்ல போட்டு இப்படி அடிச்சு மிதிக்காத, கேட்கறதுக்கு யாருமே இல்லையா?
வாய் கொழுப்பு, எந்த நேரமும் வாய் கொழுப்பு கூடி போச்சு ரொம்ப.
யாதாடி mamiyar marumagal ஒண்ணு கூடிட்டாவல. திமிரு பிடிச்ச நாலு முடி உன்னையில இந்த ஊருக்குள்ள வச்சிருக்கதே தப்புடி.
ஆமா, அப்படியே ஊரை விட்டு ஒதுக்கி வச்சாலும் நம்மள நிம்மதியா இருக்க விட்டுருவாங்களாக்கும்.
அவ வீட்டு கதையை மட்டும் மூச்சு விட மாட்டா, ஆனா அடுத்த வீட்டு கதை எல்லாத்தையும் மூக்க நுழைச்சுக்கிட்டு வருவா. ஐயோ, எல்லாரும் என் பெருமையெல்லாம் சொல்லுதாவல. அவ மூக்கிலேயே குத்து மருமோள, ஒரேடியா போய் சேரட்டு. யாத்தாடி, தின்ன சோறெல்லாம் வெளியே வந்துரும் போலுக்க.
மயிலு, உன் வேதனைய காட்டு.
அதான் ஏற்கனவே கண்ணீரை விட்டு கதறதால அப்புறம் எப்படி காட்டுவா?
இப்ப காட்டுவா பாரு.
சாச்சி விட்டா மச்சான், சாச்சி விட்டா. எல்லாருமே கூட்டு சேர்ந்து கும்மி அடிச்சுட்டேல. ஒரு விஷயத்தை நல்லதா பெருமையா சொன்ன, அதுக்கு பரிசா கிடைக்கிறது இந்த அடியும் உதையும் தான். எம்மா மைனியா, மக்கா, என்ன திடீர்னு மாப்பிள்ளையும் பொண்டாட்டியுமா சேர்ந்து வந்திருக்கிய?
இந்த கிறகம் விடாத கருப்புங்கிற மாதிரி இந்த வீட்டையே தானே சுத்திக்கிட்டு வருது.
எம்மா, எங்க மாமியார் எங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவம்மா.
என்னது, ரெண்டு பேரையும் ஜோடியா வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவளா?